ipl cricket தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 5 முறை சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கின்றது. இந்த நிலையில் ஆறாவது முறையாக கோப்பையை சிஎஸ்கே வெல்லுமா என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருக்கின்றது. இந்த தொடர் தொடங்குவதற்கு முன்பு கேப்டன் பொறுப்பில் இருந்து தோனி விலகிய நிலையில் ருத்துராஜ் தற்போது தலைமையை தாங்குகிறார். இது நடப்பு சீசனில் 5 போட்டிகளில் விளையாடியுள்ள சிஎஸ்கே அணி 3 வெற்றி, 2 தோல்வி என 6 புள்ளிகளுடன் தற்போது புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்தில் இருக்கின்றது. சிஎஸ்கே அணி ஐபிஎல் வரலாற்றில் வெற்றிகரமான அணியாக விளங்கியதற்கு காரணம் வரலாற்று சிறப்புமிக்க ஜாம்பவான்கள் இந்த அணிக்காக விளையாடியதே காரணம். சிஎஸ்கே வீரர்கள் தனி ஆளாக நின்று அணியை பலமுறை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். தோனி, ரெய்னா என பல வீரர்கள் இந்த அணியை தங்களுடைய சொந்த உடைமை போல் கட்டி காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் கேகேஆர் அணிக்கு எதிராக களமிறங்கிய முன்னாள் கேப்டன் ஜடேஜா பந்து வீச்சில் 3 முக்கிய விக்கெட்டுகளை வீழ்த்தி சிஎஸ்கே அணியின் வெற்றிக்கு வித்திட்டார். இதன் மூலம் அவருக்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்பட்டது. இதன் மூலம் ஐபிஎல் தொடரில் அதிக முறை சிஎஸ்கே அணிக்காக ஆட்டநாயகன் விருது வாங்கிய தோனியின் சாதனையை தற்போது ஜடேஜா சமன் செய்திருக்கிறார். தோனி இதுவரை 15 முறை ஐபிஎல் தொடரில் ஆட்டநாயகன் விருதை வென்றிருக்கிறார். தற்போது ஜடேஜாவும் நேற்றைய ஆட்டத்தில் ஆட்டநாயகன் விருது வென்றது 15வது முறையாகும். இந்த பட்டியலில் 3வது இடத்தில் ரசிகர்களால் சின்ன தல என்று அழைக்கப்படும் சுரேஷ் ரெய்னா இருக்கிறார். ரெய்னா 12 முறை சிஎஸ்கே அணிக்காக ஆட்டநாயகன் விருதை வென்றிருக்கிறார். இந்த பட்டியலில் 4வது இடத்தில் சிஎஸ்கே அணியின் தற்போது கேப்டன் ருத்துராஜ் இருக்கிறார். இவர் 10 முறை ஆட்டநாயகன் விருதை வென்றிருக்கிறார். இந்த பட்டியலில் 5ஆம் இடத்தில் முன்னாள் சிஎஸ்கே வீரர் மைக்கேல் ஹசி 10 முறை ஆட்டநாயகன் விருதை வென்றிருக்கிறார். இன்றைய ஆட்டத்தில் கேகேஆர் ஐ வீழ்த்தியதன் மூலம் இதுவரை சேப்பாக்கம் மைதானத்தில் 11 போட்டிகளில் கேகேஆர் எதிர்கொண்டு 8 முறை சிஎஸ்கே வெற்றி பெற்றிருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.